ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காக இருந்தாலும் சேனலில் இருக்கிற இதெல்லாம் சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஜென் டே டு டே லைஃப்பில் என்னவான பிரச்சனைனாக்கா அதில் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர என்னோடய HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS, அதாவது சக்தி ஊட்டப்பட்ட SPIRITUAL PRODUCTS எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம், எங்களுக்கு வந்து ஏதாவது வந்து நீங்கள் பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கேட்டாங்க. நான் நிறைய பரிகாரம் போட்டிருக்கேன். அதுக்கு மேற்பட்டும் வந்து நான் இப்போ ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஏதாவது ஒரு நாள், எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம், ஒரு கணவன் வந்து மனைவியை பிரிஞ்சிருந்தாலும் மனைவி கணவனை பிரிஞ்சிருந்தாலும் யார் வந்து சேரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சளால் ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தொட்டு ஸ்வஸ்திக் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அதை சுற்றி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. இந்த மாதிரி இப்போது நான் ஆணுன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ஒய்ஃபு பேர் கீதா, என்னுடைய மனைவி கீதா என்னுடன் உடனடியாக வந்து சேர வேண்டும்னு அதை சுற்றி எழுதிடுங்க. அந்த ஸ்வஸ்திக்கை சுற்றி அவுட்டர் அவுட்டர் ஏரியாவில் எழுதிட்டு கையில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அது மேலேயும் வந்து ஒரு பேனாவால் உங்களுடைய மனைவி பேர், அதாவது கீதா, அவங்க பேரை எழுதுங்க. எழுதிட்டு அதையும் கையில் வச்சுட்டு என்னுடைய மனைவி என்னோட வந்து சேரணும்னு சொல்லிவிட்டு காளி தேவியை பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பேப்பரை வந்து நல்லா மடித்து அது உள்ளேயே அந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வேர் பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல கொண்டு போய் அதை புதைச்சிடுங்க. அவ்வளோதான். இவ இந்த இந்த இது வந்து பத்து நாளுக்குள்ளே வந்து அவங்க வந்து ஒன்றா சேருவாங்க. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எளிமையான டிப்ஸு. நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு செஞ்சு பாருங்கள், நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.